ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அங்கே உள்ள ஒரே யோசனையோடையே இருக்காங்க. இப்போ நம்ம என்ன தான் செய்கிறது, எப்படி வந்து அபியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது மனோவை அப்படின்னு சொல்லி புரியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க வாழ்க்கையை நினச்சி. அந்த சமயம் இங்கே வீட்டில் வந்து அபி வந்து அதிரடியாக ஒரு விஷயம் முடிவு பண்ணுறாங்க. மனோ, நீ இப்படியே வந்து என்ன வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வேலைக்கே ஆகாது, நான் சொல்கிறத நீ செய், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா போய் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க கோட் சூட் மாதிரி. இதை எதுக்கு எனக்கு கொடுக்குற, இதெல்லாம் வந்து எனக்கு சரியாக வராது அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறத முதல்ல போய் செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோடனே கரெக்டாக மனோவை பார்த்துட்டு கோட்டு கூட வேணாம், கொஞ்சம் ஓவராக இருக்கும், நீ வந்து இப்போ நீட்டாக வந்து டக்கின் பண்ணிட்டு வந்திருக்கல, அட்டகாசமாக இருக்குது, வா கிளம்பி ஆஃபீஸுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எந்த ஆஃபீஸுக்கு போகணும், ஏதாவது வே ஜாப் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கியா, நீ எதுக்கு வந்து வேலைக்கு போகிற, நீயே நாலு பேருக்கு வேலைக்கு கொடுக்குற அளவுக்கு நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா, எந்த கம்பெனியோ, வேறு எதுவும் இல்லை, என் அண்ணன் கம்பெனியில் தான், வா போகலாம், எனக்கு வந்து நிச்சயமாக அதில் பங்கு இருக்குல்ல, அப்புறம் என்ன, எனக்கு இருந்தால் உனக்கு இருந்த மாதிரி தான், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு. வேணாம் வேணாம் அபி, இருக்கிற பிரச்சனை போகாது, நேற்று தான் வந்து பேசிக்கிட்டு போனார் உன் அண்ணன் வந்து எனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் இப்போ வந்து உன்னை ஆஃபீஸுக்கு அழைச்சிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காரில் கரெக்டாக கிளம்பி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு ஆஃபீஸுக்குள்ளே வந்தோடனே மனோவை வந்து அபி கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வரதை பார்த்தோன்னே வந்து பாரதி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. டேய் என்னடா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒன்றும் புரியலக்கா, இவ தான் வந்து சொன்னா அப்படின்னப்ப, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவனாக சொந்த காலில் வந்து முயற்சி பண்ணி அவன் பெரிய ஆள் ஆகணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, எனக்கு எப்படி வந்து மனோவை வந்து சொல்ல தெரியும்னு தெரியும், நான் ஒன்றும் வந்து இவனை யாருக்கும் தெரியாமலாம் அழைச்சிட்டு வரல, நான் ஏற்கனவே ஆதி அவர்கிட்ட பேசிட்டேன், அவர் தான் வந்து அழைச்சிட்டு வா, நான் மனோவுக்கு நான் நான் என்ன செய்யணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதி சொன்னாப்லையா, எப்போ சொன்னார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஆதி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இங்கே சுதாகரும் சரி மித்ராவும் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே, ஏ உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அவனை வெளியிலலாம் போக சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, என் கம்பெனியில் இருந்துக்கிட்டு நான் சொல்கிறத தான் கேட்கணும் தவிர நீ உன் இஷ்டத்துக்கு வந்து யாரை வேணாலும் அழைச்சிட்டு வருவ, நான் ஏற்றுக்க முடியுமா? கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா? மனோவுக்கு வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க, அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு அப்படின்னு தானே கேட்டீங்க, ஏன் அவனை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிறதுக்கு அதுக்கு உண்டான வேலையை தான் நான் பண்ணியிருக்கேன், ஆதி எனக்கு வந்து சொல்லியிருக்காரு, நான் ஆதி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்ன போக சொல்கிறது, நான் ஆளுங்களை வச்சு உன்னை இப்பயே வந்து துரத்தி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரையும் செக்யூரிட்டி எல்லாம் கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப இந்த பக்கம் அபி வந்து சத்தம் போடுறப்ப கரெக்டாக ஆதி வந்து மாதம் என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து இப்போ அப்போ தான் சுதாகர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். என்ன ஆதி நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. வீட்டில் என்னடானா நீங்கள் மட்டும் கதவை திறந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றீங்க, இங்கே என்னடானா இவனை எதுக்கு ஆஃபீஸுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க? அக்காவோட க காதலை மட்டும் ஏற்றுப்பேன், என் காதலை ஏற்றுக்க மாட்டேயா? இதெல்லாம் வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப அது ஆதிக்கு திறமை இருக்குது, அவன் பெரிய ஆள், அதனால் சொன்னேன், இப்போ உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி மனோவை பார்த்து திரும்ப திரும்ப கேட்டோன்னே அவனும் இந்த கம்பெனியில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க ஆதி, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த கம்பெனியில் எனக்குன்னு ஒரு பங்கு இருக்குல்ல, அந்த பங்கில் நான் வந்து மனோக்கு வந்து பாதி வந்து கொடுப்பேன், அப்படி இல்லையா அவனுக்கு நான் புதுசாக வந்து தொழில் வச்சு கொடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன், அவன் கொஞ்சம் க நாள் வந்து கற்றுக்கிற வரைக்கும் என் கூடயே இருக்கட்டும், நான் அவனை வந்து எப்படி வந்து பெரிய ஆள் ஆக்கணுங்கிறத நான் அவனுக்கு என்ன திறமை இருக்குங்கிறத நான் பார்த்துக்கிறேன். அவ ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் வந்து அவங்க வந்து பெரிய ஆள் ஆகிறாங்களா இல்லையா அப்படின்னு திறமையை வந்து வெளிக்கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு எதுவுமே வந்து கொடுக்காம சும்மா வந்து அவன் மேலே வந்து வீண் பழியை போடுறது வந்து ஏற்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதி சொல்லிட்டு இந்த பக்கம் நீ கேபினுக்கு வாங்க அபியும் சரி இந்த பக்கம் எல்லாரையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் வர சொல்லிவிட்டு ஆதி அங்கே போய் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க கேபினில். அப்போ தான் இங்கே மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன இது நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் என்னைய கேளு, எல்லா நீ அழைச்சிட்டு வந்திய ஆதி தான் எல்லா பிரச்சனையும் ஒவ்வொன்றா வந்து தலைமையில் போட்டுக்கிட்டு மேற்கொண்டு வந்து நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதாவது அவனை பிடிச்சி சத்தம் போட்டு கேட்கலான்னா நீ உடனே எனக்கு முன்னாடி வந்துடுற, நான் என்ன செய்கிறது? நீ ஒவ்வொரு தடவையும் நீ தடுக்கிறனால தான் ஆதி வந்து அவன் இஷ்டத்துக்கு ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்மளால் எதுவுமே கேட்க முடிய மாட்டேங்குது. நம்ம நம் வேறு என்ன பண்ண சொல்கிற? ஆதிக்கு எதுவும் தெரியாத அளவுக்கு நான் வந்து எல்லா விஷயத்தையும் மு முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ தேவையில்லாமல் வந்து மேற்கொண்டு வந்து பேசினேன்னா அது ஏடா கூடமாக நமக்கு தான் திருப்பி பிரச்சனையாக வருது, அதனால தான் நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணுன்னே, சரி விடு என்னமோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப மனோ கொஞ்ச நாளைக்கு வந்து என் கூட இரு, நான் உனக்கு வந்து சொல்கிறேன், அதுபடி நடந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உனக்கு நானே வந்து ஒரு கம்பெனி வேணாலும் வச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல சார், நானே வந்து எல்லாம் முயற்சி பண்ணிக்கிறேன். இங்கே பாரு மனோ, நான் ஒன்றும் வந்து உனக்காக சும்மா ஒன்றும் சொல்லி எதுவும் செய்யலை, நான் உண்மையிலேயே வந்து பாரதியோட வந்து குடும்பம் என்னோடய குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறனால மட்டும்தான் வந்து உனக்கு நான் இப்போ வந்து இந்த வாய்ப்பு கொடுக்குறேன். அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. அபி ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமா, காசு பணம் உன்கிட்ட இல்லாதனால தான் வந்து உன்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு வந்து இந்த பக்கம் சுதாகர் சொன்னார்ல, அப்படி ஒரு விஷயம் வந்து யாருக்கும் சரி எப்பவும் நடக்கக்கூடாது. நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ வாழ்க்கையில் முன்னேற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் அபி சிரிக்கிறாங்க.